உடனுக்குடன் நேரலை. கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தேவசம் போர்டு மற்றும் காவல்துறையினரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டால் ஐயப்ப பக்தர்கள் அவதி அடைந்து வருகின்றனர். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தேவசம் போர்டு மற்றும் காவல்துறையினரிடையே ஏற்பட்ட முரண்பாட்டால் ஐயப்ப பக்தர்கள் அவதியடைந்துள்ளனர். முறையான திட்டமிடல் இல்லாததால் அங்கு ஐயப்ப பக்தர்கள் சிக்கி தவிக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் லாகேஷ் வழங்க கேட்கலாம். லாகேஷ், விவரங்கள் என்ன வழங்கலாம்?
வணக்கம். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோயிலில் மகர விளக்கு பூஜைக்காக கடந்த முப்பதாம் தேதி நடை திறக்கப்பட்டது. இதையடுத்து கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய குவிந்து வருகின்றனர். ஏற்கனவே கடந்த மண்டலகால பூஜை காலகட்டத்தில் பக்தர்கள் அதிக அதிக அளவில் குவிந்ததால் கூட்ட நெரிசலால் பல பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய முடியாமல் திரும்பி சென்றனர். குறிப்பாக குழந்தைகள், பெரியவர்கள் மிகவும் சிரமத்தை சந்தித்தனர். இதை கருத்தில் கொண்டு மகர விளக்கு காலகட்டத்தில் பக்தர்கள் வருகை குறித்து ஆன்லைன் பதிவில் கடுமையாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு எண்பதாயிரம் பக்தர்கள் ஆன்லைன் முறையிலும் பத்தாயிரம் பக்தர்கள் பம் பக்தர்கள் பம்பை நிலக்கல் பகுதியில் நேரடியான பதிவு செய்யவும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகம் அனுமதி அளித்திருந்தது. இந்த நிலையில் சபரிமலையில் தற்போது பத்தனம்திட்டா மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகம் மீண்டும் போதிய அடிப்படை திட்டமிடல் வசதி திட்டமிடலின்றி மகர விளக்கு பூஜையை சந்திக்க துவங்கியுள்ளது. குறிப்பாக கூட்ட நெரிசலின் போது திருப்பதி முறையை ஏற்படுத்தப்பட்டுள்ள காத்திருப்பறைகளில் தேவையான அடிப்படை வசதிகள் கூட முறையாக செய்யவில்லை எனவும் குற்றச்சாட்டுகள் இருந்துள்ளது. இதேபோல் காவல்துறையினர் தற்போது ஐந்தாம் ஐந்தாம் கட்ட குழுவினர் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை மீண்டும் கட்டுப்பாட்டை மீறி அதிகரிக்க துவங்கியுள்ளதால் காவல்துறையினருக்கும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகம் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. மேலும் கட்டுப்பாடுகளை மீறி தேவசம் போர்டு அதிக பக்தர்களை அனுமதிக்க முயல்வதாகவும் காவல்துறை தரப்பில் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதன் காரணமாக மீண்டும் மண்டல காலத்தை போல சபரிமலையிலும் தற்போது கூட்ட நெரிசல் ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. குறிப்பாக முன்காலங்களில் காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த ஆன்லைன் முன்பதிவு இருந்தபோது போதிய கட்டுப்பாட்டில் இருந்த நிலையில் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு நிர்வாகம் நீதிமன்றத்தை நாடி ஆன்லைன் பதிவு முறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். இதனால் காவல்துறைக்கும் வருகை குறித்து முறையான பக்தர்கள் வருகை குறித்து முறையான தகவல்கள் இல்லை எனவும் இதன் காரணமாக பக்தர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள உள்ளன. சரண்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாகேஷ்.